தமிழ்நாட்டில் வேகமாக dengue பரவிட்டு இருக்கு. இந்த dengue பரவலை தடுக்கிறதுக்கு முக்கியமாக செய்ய வேண்டியது கொசுக்களை ஒழிக்கிறது. மார்க்கெட்டில் நிறைய கொசு விரட்டிகள் இருக்கு. ஆனால் அதில் பூச்சிக்கொல்லிகள் கலக்கப்படுது. கொசுகளை விரட்டுறதுக்கு இயற்கையான முறையில் கொசுவை விரட்டுறது நல்லது. அதுக்கான சில உபாயங்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். முதல்ல கற்பூரம். கற்பூரத்தை 20 நிமிஷம் எரிக்கிறதால ஒரு வலுவான வாசனை நறுமணம் வரும். அந்த நறுமணத்துக்கு கொசு அண்டாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்பூரத்தை தண்ணியில போட்டு வைக்கலாம். அதனால வர நறுமணமும் ரொம்ப வலுவா இருக்கும். அதுவுமே கொசுவை அண்ட செய்யாது. அடுத்ததா பூண்டு. பூண்டு துண்டுகளை எடுத்து நசுக்கி அதை தண்ணியில கொதிக்க வச்சு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாத்தி நீங்க உங்க வீட்டை சுத்தி அதை தெளிக்கலாம். இதுவும் நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததா வேம்பு. இந்த வேப்பிலையோட வாசம் வந்து ரொம்ப வலுவா இருக்கும். அது வந்து இயற்கையாவே கொசு விரட்டுற தன்மை அதுக்கு இருக்கு. அடுத்ததா லாவெண்டர் ஆயில். லாவெண்டர் எண்ணெயை தண்ணியில கலந்து அதை ஸ்ப்ரே பாட்டில ஷிஃப்ட் பண்ணி உங்க வீட்டை சுத்தி தெளிக்கலாம். இதுவுமே கொசு விரட்டுறதுக்கு நல்ல பலனை தரும். அடுத்ததா எலுமிச்சை மற்றும் கிராம்பு. இந்த எலுமிச்சையும் கிராம்பும் கம்பைன் பண்ணி வைக்கும்போது ஒரு நறுமணம் வரும். அது ரொம்ப வலுவாக இருக்கும். இதுவுமே கொசுவை விரட்டுறதுக்கு நல்ல உபாயம். ஸோ எலுமிச்சை துண்டாக்கி அதில் சில கிராம்பு சேர்த்து எங்கெங்கெல்லாம் கொசு இருக்கோ அங்கே வைங்க, கொசு பறந்துடும். அடுத்ததாக வினிகர். ஒரு கப் வினிகரில் 3 கப் தண்ணி கலந்து அதை ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றி அதையும் உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கலாம். இதுவும் நல்ல பலனை கொடுக்கும்.